SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி கிடையாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. கட்டுநாயக்காவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம். இன்று இலங்கையில் தேசிய துக்க தினம். மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி கிடையாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. எவ்வளவு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டாலும் கொள்ளை மற்றும் மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி வழங்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பகுதியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்தவர்கள் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளனர். அனுராதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அவ்வாறானவர்களை மக்கள் முழுமையாக சுத்தப்படுத்துவார்கள். தற்போது ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரின் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் கருத்துரைத்த முன்னாள் ஜனாதிபதி ஒருவரை விசாரணைகளுக்கு முன்னிலையாகுமாறு கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு அழைத்துள்ளது. அத்துடன் கொள்ளை மற்றும் மோசடியில் ஈடுபடுவதற்காக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினால் நிதி வழங்கப்பட மாட்டாது என்றே தாம் குறிப்பிட்டிருந்ததாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இடம்பெறாது என கூறியதாக எதிர்க்கட்சியினர் கவலை வெளியிடுகின்றனர். ஆனால் கொள்ளை மற்றும் மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிச்சயமாக நிதி ஒதுக்கப்பட மாட்டாது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலை இலக்கு வைத்தே அரசாங்கம் அபிவிருத்தி தொடர்பில் கருத்துரைக்கிறது, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை உட்பட்ட அரசியல் பிரச்சினைகள் குறித்து கருத்துரைத்த தற்போதைய அரசாங்கம் அதனை மறந்து செயற்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தற்போது அபிவிருத்திகள் தொடர்பில் அரசாங்கம் கருத்துரைப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்காவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம். கட்டுநாயக்க கிண்டியா பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான 29 வயதுடைய நபர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உந்துருளியில் வந்த இருவரினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது.
இன்று தேசிய துக்க தினம். அரசாங்கம் இன்றைய தினத்தை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்தியுள்ளது. பரிசுத்த திருத்தந்தை பிரான்சிஸின் இறுதி நல்லடக்க ஆராதனை இன்று நடைபெறவுள்ளது. இதனையொட்டி இலங்கையில் தேசிய துக்க தினமாக இன்றைய தினத்தை அரசாங்கம் பிரகடனப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாக மற்றும் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் பறக்க விடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு மனு தாக்கல் செய்யுமாறு உத்தரவு. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை அவமதித்ததாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு கடந்த 10ஆம் திகதி தேசபந்து தென்னக்கோன் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதன்போது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட உத்தரவை மீறும் வகையில் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்ற வளாகத்திற்குள் தனது வாகனத்தை கொண்டு வந்துள்ளார். இதனால் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை அவமதித்ததாக மாத்தறை நீதிமன்றம் தீர்மானித்துள்ளனர். இது தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்வதற்கு மாத்தறை நீதிமன்றத்துக்கு அதிகாரமில்லை என சுட்டிக்காட்டிய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக மனு தாக்கல் செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமா அதிபருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மாற்றத்தை எதிர்பார்த்த மக்களுக்கு இதுவரை ஏமாற்றமே, ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. தேர்தலுக்கு முன்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் முன்வைத்த கருத்துக்களுக்கு முரணான கருத்துக்களையே தற்போதைய அரசாங்கம் முன்வைப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கொட்டகல பகுதியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக புதிய அரசாங்கத்தை மக்கள் கொண்டு வந்துள்ள போதிலும் இதுவரையான காலப்பகுதியில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பாக காவல்துறை விசாரணை குழு ஒன்றை நியமிக்குமாறு கோரிக்கை. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பாக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவுக்கு உதவும் வகையில் காவல்துறை விசாரணை குழு ஒன்றை நியமிக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பாக நியமிக்கப்பட்ட விசாரணை குழு இரண்டாவது தடவையாக நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கூடிய போதே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எதிர்கால விசாரணை செயற்பாடுகளை எவ்வாறு முன்னெடுப்பது, சம்பந்தப்பட்ட தரப்பினரை எவ்வாறு இணைத்துக் கொள்வது என்பது தொடர்பில் நேற்றைய தினம் கலந்துரையாடப்பட்டது. இந்த நிலையில் குறித்த குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக மேலதிக மன்றாடியார் நாயகம் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப் பீரிஸ் மற்றும் பிரதி மன்றாடியார் நாயகம் ரஜித பெரேரா ஆகியோரை சட்டமா அதிபர் தெரிவு செய்துள்ளார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பாக 3 பேர் கொண்ட விசாரணை குழு ஒன்று கடந்த 23ஆம் தேதி நியமிக்கப்பட்டது. உயர் நீதிமன்ற நீதியரசர் பிரதீப் பட்மன் சூரசேன தலைமையிலான இந்த குழுவில் உறுப்பினர்களாக நீதியரசர் நீல் இத்தவெல மற்றும் காவல்துறை ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏக்கநாயக்க ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு இலங்கை வரவுள்ளதாக தெரிவிப்பு. GSP plus சலுகை தொடர்பான நிபந்தனைகள் குறித்த முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ளது. இந்த குழு எதிர்வரும் 28ஆம் திகதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் மே மாதம் 7ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.